டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கிற்கு அடுத்த 10 ஆண்டுகளுக்கு $1 ட்ரில்லியன் ஊதியம் வழங்க பங்குதாரர்கள் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. டெஸ்லா நிறுவனரான எலான் மஸ்க் ஏஐ மற்றும் ரோபோக்களின் உதவியுடன் இயங்கும் கார்களை தயாரிக்க ஆர்வம் காட்டி வருகிறார். இதையொட்டி தனக்கு $1 ட்ரில்லியன் ஊதியம் வழங்க வேண்டும் என பங்குதாரர்களிடம் அவர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் ஆஸ்டின் நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் 75% பங்குதாரர்கள் இதற்கு ஒப்புதல் அளித்ததால் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு எலான் மஸ்கிற்கு $1 ட்ரில்லியன் ஊதியம் வழங்கப்பட உள்ளது. இதை அறிந்ததும் மேடை ஏறிய எலான் மஸ்க் உற்சாக மிகுதியில் ரோபோவின் அசைவுக்கு ஏற்ப நடனமாடினார்.
I mean, those bots are just dancing. There are no wires. Those are actual robots.
பிலிப்பைன்ஸில் கல்மேகி புயல் பாதிப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 188ஆக அதிகரித்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிலிப்பைன்ஸில் கல்மேகி புயல் கரையை கடந்தது. அப்போது ஏற்பட்ட சீற்றம் காரணமாக நாடு முழுவதும் 9500க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்தன. 162 நகராட்சிகளில் மின்வெட்டு நீடிக்கிறது. இதனிடையே கல்மேகி புயல் தாக்கியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 188ஆக அதிகரித்ததாகவும் 135 பேரின் கதி என்னவென்றே தெரியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.